ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கறாங்க, நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம். நான் உங்களை பார்த்து அடையண்டு கதைச்சு நானா?
இப்ப
உங்களுக்குரிய மரியாதை கண்டு தான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன்.
நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும். இந்த கூட்டத்தை நடத்துற மாதிரி கொஞ்சம்
முடிந்தது உங்களால கதைக்க முடிந்தது அரசியல். நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல,
நீங்க தாராளமா அது ரஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் வந்து செய்யலாம்.
சரி சரி.
சபையை புள்ளியாக வழிநடத்தக்கூடாது.
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது?
புத்தகத்தில் இல்லாம சரி அது
எங்க இருந்து
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால்
மயிலிட்டி பீச் அந்த ஃபிஷரி ஹார்பர் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா 524 மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் இன்னொரு 200 மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட பயிற்சி கொடுக்கிறேன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி கொடு.
மயிலிட்டி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறன்றா என்னோட கேள்வி. அதை ரஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் வந்து செய்யலாம்.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை புள்ளியாக வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து 500 மில்லியன் ரூபாயை புங்குடுதீவு ஒதுக்கப்பட்டன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புதிய அது அப்படி சொல்லி ஊடகத்திலே வந்திருக்குது. எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே நான் என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்ல ஒன்று
இல்ல இல்ல ரஜீவன், என்னடா நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி பிழையாக வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த ப்ரொஜெக்ட்ல 23ஆம் பக்கத்துல இல்லாத 500 மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு கேட்டேன்.
அர்ஜுனா சரி அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம 500 மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையென்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு 500 மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் அர்ஜுனா
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பல தானே, டிசிசிக்கு தானே.
சரியா ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா நாங்கள் நேரடியாக சரியா இல்ல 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 கொஞ்சம் 500 இல்ல 500 மில்லியன் தேவைப்படுது தானே.
காட்டுங்க, உங்களை எடுத்து காட்டுங்க 500 மில்லியனை. சும்மா போய் சொல்லக்கூடாது சார். அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா 500 மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது?
புத்தகத்தில் இல்லாம சரி அது
எங்க இருந்து அதான் கேட்கிறேன் நான். இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன், நீங்க புலப்படுறீங்கன்னு. நான் கேட்கிறேன், அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது அது ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தி உங்களையும் கேள்வி கேட்கறாங்க, நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம். உங்களால கதைக்க முடிஞ்சது, கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிந்தது, உங்களால கதைக்க முடிந்தது அரசியல்.
இல்ல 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 இல்ல
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல இல்ல.
நீங்க தாராளமா இல்ல. இல்ல.
මොකද?
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமையவில்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியும்.
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2.5 லட்சம் இருபத்தையாயிரம் என்று சொன்னதுதான் எங்களுடைய இலங்கை
இங்க வந்து அதிகாரிகளை கேவலப்படுத்தி கதைக்கிறது, அதிகாரிகளை வலிந்து கதைக்கிறது சம்பந்தமாக
2 கோடி அதுல வீடியோ வந்திருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
தலைவரும் அதில் கவனத்தில் கொடுத்து வெளியேறும்.
කුමර
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கேட்கிறேன்.
මයික් එක පාට ගාව ரெண்டு பேரும் யாருக்கு
நான் மக்களுடைய பிரச்சனையை கேட்கிறேன். மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்ட் கொடுக்கல, விளங்கி கொள்றேன்.
மைக் நிப்பாட்டு.
அது ஊர்த்தான சொல்லு. நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் வந்து நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக்க நிப்பாட்டுகளே.
மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது 11 நான் கேட்கறது 19 குடும்பம் இருக்கு.
அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட பாராளுமன்றத்தில் கதைக்கவே ஒரு நாள் இல்ல.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல கதைடா, பாராளுமன்றத்துல போய் பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ நான் தெளிவா சொல்றேன்.
ஏய், அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா.
அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க.
ஏய்
ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்க மாட்டேன். உங்களுக்கு அது தங்கச்சி இல்லைன்னா உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
உங்கள்கிட்ட தான் கட்டிட்டு.
அடுத்தது போ, அடுத்தது போங்கடி.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
வெளிநாட்டானே. ஓ அதான் ஜெப்னா அடிக்க செருப்படி வேண்டாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றால் ஒரு அடிவோடையே இப்படி கதைக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிருக்கும்.
எம்பியா நியக்கிறதுக்கு இல்ல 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 ஜெப்னா எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி குமரன்,
எங்களோட கேட்டவண்டது போனே செருப்படி வேண்டாம் தெரியாது.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
இன்றைக்கு முன்னியா நிர்வாகம் இல்லை.
ஏனென்றால் ஐயா, நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே.
முன்னியா நிர்வாகம் இருந்தாலும் இந்த கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன். கிளிநொச்சி மக்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாட்டுங்களே.
நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆண்டு கதை கொண்டிருக்கிறது
உங்களை யார் யார் யார்
என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அமைச்சர் மெக்கனிப்பான்னு சொல்லியிருக்கார்.
சேர்கோன் ராமநாதர்ல இருந்த வரலாறுக்கு இப்படி
தனிப்பட்ட அமளி உமளி என்று அடிங்க பக்கம் செய்யுங்க.
வேற இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்க எங்களுக்கு அவமானம். இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள்
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிறார் மக்கள்.
ஐயா, நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட திட்டமே பாப்பீங்க.
அவ்வளவு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
செருப்படி வெட்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் அமளி உமளி என்று அடிங்கப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த ஆறாவது தனிப்பட்ட ரீதியா தாக்கியிருக்கேன் நான் உங்களை.
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி என்று அடிங்க.
எனக்கு சொல்லல.
ஐயோ தனிப்பட்ட தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி, நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைப்போம். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்திருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியா கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலை பார்த்து அந்த நேரத்தில் கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
அதை மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா போது ஏன் நீங்கள் அதுக்கு மின்சாரத்தை
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா? இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
பாராளுமன்ற தனிப்பட்ட
இதுல ஒரு
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல, அப்ப நான் சரி அடே நான் அந்த அவர் சரியா?
கட்டாயம் எஸ் உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு. உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்,
எல்லாம் படிக்காததான்.
கட்டுப்படுத்த முடியாம
அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல, நீங்க கன்சார்ட்ல இருக்கு.
படிச்ச வடமாநில பெரிய புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாகாணத்தை ஆள பண்ற கவலை.
வடநாட்டுல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிறார்.
ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க?
மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
ஓ.
நான் கூட தயவா கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்துற மாதிரி கொஞ்சம் அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான
இல்லை, 246 பயனாளிகள் இந்த கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி, நீங்கள் வீடு வீடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலெக்ஷனுக்கு கூட சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் பில் இல்ல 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 அது நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க.
சரி
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
நீர் எனக்கு படிப்பிக்க நான் MBBS அவரோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கார்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜெப்னா செருப்படி வேண்டாம் பெண்கள்கிட்ட நீங்க அடி வேண்டீங்க பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளும், உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பி ஆவரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்டைக்க படிக்க இன்றைக்கு ஆனா முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும்.
2 கோடி 20.
அது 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 கிளிநொச்சி ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா?
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்திய நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையில அடி வந்து கொண்டு போவார்.
மைக் அடி பாடு,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.